வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். மகிழ்வித்து மகிழ்வோம். முன்னரெல்லாம் மனவளக்கலை என்ற அந்த ஸ்கை யோகாவிற்கு வருவதற்கு முன்னதாக வாரச்சந்தை, உழவர் சந்தை இந்த மாதிரி இதுக்கு போகிறப்ப பார்கெயின் பண்ணுவேன். உங்களை விட நல்ல தக்காளி, நல்ல உருளைக்கிழங்கு 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நீங்கள் 50 ரூபாய்க்கு அதே பொருளை வச்சுட்டு 50 ரூபாய்க்கு விற்கிறீங்களையா அப்படின்னு ஒவ்வொரு இடமா தக்காளி வாங்குவதற்கு 4-5 கடை பார்த்துட்டு அப்புறமா கடை சேர்த்தேன். ஏன்னா ஒரு தடவை ஏமாந்துருக்கிறேன். ஒரே பொருளை அவன் 10 ரூபா 20 ரூபா இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் சந்தைக்கு போயிட்டு வந்தாலே ஒரு ஒரு மன அமைதி இருக்காது, உளைச்சல் இருக்காது. இப்படி ஏமாத்துறாங்களே, இடையில இப்படி ஏமாத்துறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் அந்த மனவளக்கலைக்கு நான் வந்த பிறகு இப்போது போகிறப்ப சந்தைக்கு போயிட்டு வெளியில் வர்றப்ப ஏதோ ஒரு தர்மம் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் உணர்றேன். காரணம், அங்கே அந்த பாட்டாளி, ஏழை எளிய உழவர்கள், விவசாயிகள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபாய் கிடைக்கும், அல்லது அதிகபட்சம் 1000 ரூபாய் கிடைக்கும். அதை வச்சு அவங்க அன்றைய தினத்தை குடும்பத்தை இது பண்ணும். அதற்காகத்தான் அவங்க இது பண்ணுறாங்க. அவர்களும் இறைநிலை, அவர்களும் அந்த பிரம்மம் என்ற உணர்வு, அந்த உண்மை மனவளக்கலைக்கு வந்த பிறகுதான் உணர பெற்றேன். அதனால் அவர்கள்ட்ட அலாவை பேசுறது, எங்கேருந்து எந்த ஒரு காய் அப்படின்னு பேசுறது, அவங்ககிட்ட உள்ள அதாவது ஒரு ரொம்ப நம்மளுக்கு பிடித்தமான அவங்ககிட்ட, அதுக்கு காரணம் அவங்களோட அந்த உணர்வை ஏற்படுத்தியது அந்த உண்மையை உணர்ந்தது. அவர்களும் இறைநிலை அப்படிங்கிறது உணர்றப்ப இந்த உணர்வு நம்ம இந்த அவர்களும் இறைநிலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நிச்சயம் அவர்கள்ட்ட வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம பேச முடியாது. சந்தைக்கு போயிட்டு வந்தால் இப்போ நம்ம மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் விற்கிறாங்கன்னா அவங்க அறியாமையில் விற்கிறாங்க, எடை குறைவாக விற்கிறாங்கன்னா அறியாமையில் விற்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா அவங்ககிட்ட நம்மகிட்ட இது வராது. முன்னாலாம் சந்தைக்கு போயிட்டு வந்தோம்னா இங்கே வந்து வீட்டுக்கு வாழ்க்கை துணைகிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி இப்படி விற்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு அதிகபட்சம் ஒரு 50 ரூபா எல்லாருக்கும் போய் தர்மம் பண்ணிட்டு வந்த மாதிரி உணர்றேன். அவங்கள்ட்ட நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படி மனம் விட்டு பேசுகிறப்ப, அவங்களோட பேசுகிறப்ப அவர்களும் மனம் அடைகிறார். ஒரு 5 ரூபா சில்லறை இல்லாமல் பரவாயில்லம்மா இருக்கட்டும்மா, அடுத்த சந்தைக்கு வர்றப்ப நான் வாங்கிக்கிறேம்மா, நாளைக்கு வர்றப்ப வாங்கிக்கிறான்னு சொல்கிறப்ப அவர்கள் கிடைக்கக்கூடியது 1 ரூபா 2 ரூபா அல்லது 5 ரூபா தான். ஆனால் அவர்கள் கிடைக்கக்கூடிய அந்த மன மகிழ்ச்சி என்பது விலை மதிப்பில்லாதது. அதனால் என் மனமும் மகிழ்கிறது, அவர்களுடைய ஏழை விவசாய குடிகளின் மனமும் மகிழ்கிறது. ரெண்டு பக்கமும் மகிழ்ச்சி. இதே நிலை அனைவருக்கும் வர வேண்டும், இதே மனநிலை அது அனைவருக்கும் வர வேண்டும். அதற்கு மனவளக்கலை ஒரு சிறந்த ஒரு சாதனம். மகிழ்வித்து மகிழ்வோம். வாழ்க வளமுடன்.